இன்னைக்கு நிறைய ஊழியக்காரங்களை பார்த்தீங்கன்னா இங்கேருந்து அமெரிக்கா போகிறோம், லண்டன் போகிறோம். ஆனால் ஒரு காலத்தில் லண்டன்லேருந்து இங்கே ஊழியம் பண்ண வந்தான். நல்லா கவனிங்க, எனக்கு சாத்தான் ஊழியத்தை எப்படி திசை திருப்பிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு கண்ணுக்கு முன்னாடி இருக்க ஆத்மாவை பார்க்காம கண்ணுக்கு தெரியாத ஆத்மாவை தேடி போறான். ஒரு நாள் ஒரு பேப்பர் படிச்சு பாருங்க, நிம்மதியாக அதை படிக்க முடியுமா? தமிழ்நாட்டில் நடக்கிற சம்பவம் யா, மதுபானத்துக்கு அடிமையான ஒரு கூட்டம், போதைக்கு அடிமையான ஒரு கூட்டம், விபச்சாரத்துக்கு அடிமையான ஒரு கூட்டம், திருட்டுத்தனத்துக்கும் கொலைக்கும் அடிமையான ஒரு கூட்டம், சிறைகள் நிரம்ப நிரம்ப கைதிகள் பெருகி கொண்டே இருக்கிறாங்க. ஒரு நாளைக்கு பேப்பரை படிச்சு பார்த்தா எத்தனை கொலை, எவ்வளவு கொள்ளை, இவ்வளவு ஊழியக்காரங்கள் இருந்தோம், இவ்வளவு திருச்சபைகள் இருந்தோம். இன்னைக்கு நம்மளால அப்படி ஒரு வல்லமையை பார்க்க முடியவில்லையே. என்றைக்கு என்னுடைய இந்தியா மாறும்? என்றைக்கு என்னுடைய தமிழ்நாடு மாறும்? என்றைக்கு என் தேசம் எழுப்புதலை பார்க்கும்? இயேசுல இருந்த பாரம் நமக்குள்ளால வர வேணும். ஐயோ, என்னுடைய ஜனம் அழிந்து கொண்டிருக்கிறது, என்னுடைய ஜனம் நரகத்துக்கு கூட்டம் கூட்டமாக போய் கொண்டிருக்கிறார்களே, என் ஜனம் ரட்சிக்கப்படவில்லையே, என் ஜனம் மனம் திரும்பவில்லையே. உங்க கையில இருக்க பரிசுத்த வேதமும் சரி, உங்க இருக்கிற திருச்சபையும் சரி, அது சும்மா வரலங்க. பல மிஷினர்களுடைய ரத்தம் சிந்துதல், பல மிஷினருடைய தியாகம். நல்லா கவனிங்க, வில்லியம் மார்க் கையில அந்த பணம் கிடைக்குது. அவர் என்ன செஞ்சாருன்னு தெரியுமா? 8 ஸ்கூல்களை நிறைவினார். ஹல்லேலூயா. அவருக்கு வீடு கட்டியிருக்கலாம்ல, சாப்பிடறதுக்கு பாத்திரம் இல்லை வாங்கியிருக்கலாம்ல. அந்த மனுஷன் அதை செய்யலைங்க. வந்து 8 மாசம் ஊழியத்துல 7 பள்ளிக்கூடங்கள் நிறுவிட்டாரு. 8வது மாசம் 150 பேருக்கு ஞானஸ்தானத்தை கொடுக்குறாரு. 9வது மாசம் இறந்து போயிடுறாரு. ஒரு மிஷினருடைய வாழ்க்கை, அவனுடைய ஆத்துமா பாரம் எங்கே, நம்முடைய ஆத்துமா பாரம் எங்கே?
சிலுவை சுமந்துராய் சீஷனாகுவோம். சிலுவை சுமந்துராய் சீஷனாகுவோம். சிந்தை வாழ்விலும் தாழ்மை தரிப்போம். நிந்தை சுமப்பிலும் சந்தோஷம் கொள்வோம். இயேசு தாங்குவார், அவரே சுமப்பார், ஒரு போதும் கைவிடவே மாட்டார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.